ஸ்டார்ட் பண்ணுங்க. சொல்லுங்க கொஸ்டின். இப்போ எப்பயுமே what next what next அப்படின்னு சொல்லி தான் எப்பயுமே நமக்கு மனசுக்குள்ள அந்த ஓடிட்டே இருக்கும். அந்த ஆங்ஸைட்டி இருந்துக்கிட்டே இருக்கு இல்லைங்க சார். அதை எப்படி நம்ம ஓவர் கம் பண்ணுறது? அந்த what next இல்லை அடுத்தது என்ன அப்படி தான் எல்லாருமே திங்க் பண்ணிகிட்டே திங்க் பண்ணிகிட்டே ஒரு ஆங்ஸியஸோட ஒரு ஆங்ஸைட்டியோட இருந்துகிட்டே இருக்காங்க. அதை எப்படி ஓவர் கம் பண்ணுறது அப்படிங்கிறது தான் கொஸ்டின்.
டாக்டர் ஒரு கேள்வி கேட்டுருக்காரு, what next, அடுத்து என்ன அடுத்து என்ன அப்படின்னு. எல்லா உயிரினமும் அலர்ட்டாக இருக்குது. ஒரு அணிலை பார்த்தீங்கன்னா அது அடுத்து என்ன நடக்க போகுதுங்கிறதுக்கு ஆர்வமாக அது கண்ணு இங்கேயும் இங்கேயும் பார்க்குறது பார்க்குறது. ஒரு மானுடைய பார்வை, ஒரு முயல், பறவைகள் எல்லாமே பார்த்தா கண்ணில் எதையோ எதிர்பார்த்துக்கிட்டே தான் இருக்குது. மனிதரில் தான் அந்த சாது சன்னியாசி எல்லாம் எதுவும் எதிர்பார்க்காம அமைதியாக இருக்கிறாங்க. ஆச்சரியமாக இருக்குது. அவருங்க இந்த பிராணியில் சாதுகளும் சன்னியாசியும் தவிர இது எல்லாரும் அடுத்து என்னங்கிறதுல தான் இருக்கிறாங்க. அடுத்து என்ன என்பது தான் பந்தம், அடுத்து எதுவுமே இல்லைங்கிறது தான் மோட்சம். அடுத்து என்னங்கிறத இங்கிலீஷில் what next, சமஸ்கிருதத்தில் பவ, அது பேர் பவ. அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு பவம். நல்லா நடந்துன்னா சம்பவம். இது வந்து ஒரு நோய், அதனால் பவ நோய், பவரோகம்னு பேர். சமஸ்கிருதத்தில் இது நோயின்னே சொல்கிறார் டாக்டர் சொன்னார். அவர் தான் டாக்டர் நோயெல்லாம் தெரிஞ்சிருக்காரு. இப்போ புது நோய் பவரோகத்தை கொண்டு வந்துருக்கிறார். பவரோகம் தான் இருக்கிறதே பெரிய நோய். நோய் வந்தவங்களும் அடுத்து என்ன அடுத்து என்ன அப்படின்னு பார்க்குறாங்க. சினிமா பார்க்குறவங்களும் அடுத்து என்ன காட்சி வரும், அடுத்து என்ன காட்சி, அடுத்து என்ன படம் நம்ம தலைவர் நடிப்பார், நம்ம வாழ்க்கையில் அடுத்து நடக்கும். இந்த அடுத்து என்ன நடக்கும்னு நமக்கு தெரியாததுனால ஒரு டென்ஷன் இருக்குது, ஒரு ஆங்ஸைட்டி இருக்குது. ரிசல்ட்டுக்காக காத்துட்ருக்கிற அந்த எம்எல்ஏ, சிட்டிங் எம்எல்ஏ இப்போ மறுபடியும் இன்னொரு தொகுதியில் நிற்கிறார். அது ரிசல்ட்டு முடிய போது இன்றைக்கி நாலு மணிக்கு சொல்ல போகிறாங்க. அவர் இதய துடிப்பு எப்படி இருக்குன்னு பாருங்கள். அது பவரோகம். அப்படி ஸ்கூல் அட்மிஷன் போகிறவங்க, ஹாஸ்பிட்டல் டோக்கன் கொடுத்து நம்ம டோக்கன் எப்போ வரும்னு காத்துக்கிட்டு இருக்கிறாங்க, பேங்க்கில் நமக்கு இன்றைக்கி கிரெடிட் ஆகுமான்னு காத்துக்கிட்டு இருக்கிறவங்க, இந்த பவரோகம் போல் ஒரு நோயே கிடையாது. இதுக்கு என்ன மருந்து அப்படின்னு கேட்குறாரு. நல்ல ஒரு ஆன்டிபயாட்டிக் ஷாட் இருக்குது, அது தத்துவமசிங்கிறது. அந்த இன்ஜெக்ஷன் போட்டோம்னா இந்த பவரோகம் ஓடி போய்டும். சரி, அதுக்கெல்லாம் நமக்கு நேரம் இல்லை சார், வேறு ஏதாவது லோக்கல் கடையில் கிடைக்கிற மாதிரி ஒரு மருந்து கொடுங்க அப்படின்னு சொன்னோம்னா, லோக்கல் கடையில் கிடைக்கிறது ஒன்று தான், நீங்கள் எல்லாருமே ஜோசியத்தை நம்புறீங்க, எல்லாருமே கடவுளை நம்புகிறோம், எல்லாருமே தலைவிதியை நம்புகிறோம், எல்லாரும் பிராரப்தங்கிறத நம்புகிறோம். பிராரப்தங்கிறதா என்னன்னா, ஆரப்தன்னா ஆரம்பிச்சிடுச்சுன்னு அர்த்தம், பிராரப்தன்னா பலன் தர துவங்கி விட்டதுன்னு அர்த்தம். நாம் ஏற்கனவே நிறைய புண்ணியங்களை செய்து வச்சிருக்கிறோம், நிறைய பாவங்களும் செய்திருக்கிறோம். அது பலன் கொடுக்காம அது அழியாது. எந்த பாவமும் அதற்குரிய பலனை கொடுக்காம அழிவதில்லை. ஆனால் பலன் கொடுத்துச்சுன்னா அது அழிஞ்சிடும். புண்ணியமும் பலன் கொடுக்க காத்துக்கிட்டே இருக்கும். எப்படா இவன் வாய்ப்பான், அவனுக்கு ஒரு பலனை கொடுத்துடலாம் அப்படின்னு காத்துட்ருக்கோம். அது நல்லது கொடுக்கும். புண்ணியமெல்லாம் இன்பத்தை தரும், பாவமெல்லாம் துன்பத்தை தரும். இது ரெண்டுமே சேர்ந்தது தான் ஒரு வாழ்க்கைங்கிறோம். இப்போ ஒருத்தர் வாழ்க்கையை ஒரு பிறக்கிறான், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இப்போ ரெண்டாயிரத்தில் இருபதில் ஒருத்தன் பிறக்கிறான்னு வைங்க, அஞ்சு வயசு ஆயிரும். அவனுக்கு வாழ்க்கை கடைசி வரைக்கும், கடைசி மூச்சு வரைக்கும் என்ன அனுபவிக்கணுங்கிறது அவன் பாவ புண்ணியம் ஏற்கனவே திசை பண்ணிடுச்சு இல்லையா, நிச்சயம் பண்ணிடுச்சு இல்லை. அப்போ தானே அவன் பிறக்கிறான். பிறந்த பிறகு என்னென்ன அனுபவிக்கணும்னு ஒரு கணக்கு வருதானே. பிறந்த போதே என்டையர் லைஃப் முழு வாழ்க்கைக்கு வேண்டியதும் கட்டிடுறோம். அட்வான்ஸாகவே கட்டி முடிச்சுட்டு தான் இங்கே வந்திருக்கிறோம். காலேஜெல்லாம் சில பேர் நாலு வருஷத்துக்கு முன்னாடியே வாங்கிக்கிறாங்க, பன்னெண்டு வருஷத்துக்கு சேர்த்து கூட ஒரு ஸ்கூலில் முதல்லையே வாங்கிக்கிறாங்க. முப்பது லட்சம் கொடுத்துருங்க, வருஷம் முழுக்க நீங்கள் கட்ட வேண்டாம், அந்த முப்பது லட்சம் வட்டியிலே அவங்க படிச்சிடுவாங்க. அப்படி தான் மொத்தத்தையும் கட்டிட்டு தான் பிறந்திருக்கிறோம். அதை அனுபவிக்காமல் விட்டுடுமா அந்த பிராரப்தம்ல? இந்த பாவங்கள் நம்மளை வந்து அனுபவிக்க விடாமல் நம்ம தப்பிச்சிட முடியுமா? புண்ணியத்தை நம்ம அனுபவிக்காமல் ஓட முடியுமா? அப்போ கம்ப்ளீட் கோட்டா நமக்கு அலோடு தானே. அப்புறம் எதுக்கு பாவம்? நடக்க வரை நடந்தானே தீரும். நம்ம அதை எதிர்பார்த்துக்கிட்டு ஆங்ஸைட்டியோ அல்லது வந்து ஒரு டிப்ரெஷன்லேயோ பயத்துலையோ அதை எதிர்பார்க்கறதுனால அது நடக்காமல் போயிடுமா? இல்லை கிடைக்கிறது கிடைக்காம போயிடுமா? கேரண்டீட் நீங்கள் சாகவே முடியாது. இவனுக்கு தொண்ணூத்தஞ்சில் தான் மரணம்னு இருந்ததுன்னா அவன் எப் இருபத்தஞ்சிலையோ முப்பதுலையோ நாற்பது சாகவே முடியாது. ஈஸ்வரனே வந்து கூட சாகடிக்க முடியாது. ஏன்னா பிரார்த்தம் சொல்ல, ஈஸ்வரா உன் விதிப்படி தான் அந்த பிரார்த்தம் கொடுத்த, நீயே வந்து நான் எப்படி இது சாரி சாரி அப்படின்னு போயிடுவார். யம தர்மராயரும் கூட தொட முடியாது. இந்த நம்பிக்கையை இல்லாமல் அப்புறம் நம்ம இந்த மதத்தில் இருக்கிறோம், நம்ம சாமியை நம்புகிறோம், ஜோசியத்தை நம்புகிறோம், பிராரப்தத்தை நம்புகிறோம், சாஸ்திரம் நம்புகிறோம்னு சொல்கிறது என்ன அர்த்தம்? இந்த ஒரு நம்பிக்கை போதாதா?
ஒரு நம்பிக்கை வந்துடுதுன்னா என்ன நம்பிக்கை? ஓஷோ ஒரு கதை சொல்கிறார். நிறைய குரங்குகளை ஒருத்தன் வளர்க்குறான். ஒரு பத்து குரங்குங்க, பத்து தனித்தனி கூண்டில். அந்த குரங்குகளுக்கு நிறைய உணவு கொடுப்பான், முந்திரி பருப்பும் கொடுப்பான். முந்திரி பருப்பு ஸ்பெஷல் ட்ரீட் இல்லையா, டெய்லி கொடுக்குறான். ஏழு கொடுப்பான் ஒரு ஒவ்வொரு குரங்குக்கும். காலையில் நாலு, சாயங்காலம் மூணு. ஆனால் கோட்டா எப்போவுமே ஏழு தான். அது பிராரப்தம். ஒரு நாள் அன்னைக்கோ எல்லோரும் குரங்கு கொடுத்த பிறகு ஒன்றுக்கு வந்து ஒரு ஒரு முந்திரி கொட்டை குறைவாயிடுச்சு. இப்போ மூணு மட்டும்தான் கொடுத்தேன். அது வந்தது பாரு கோபம், என் கோட்டா நாலு, எங்கே ஒன்று, எங்கே ஒன்றுன்னு. அதுக்கு தெரியல, ஈவினிங் அதை சேர்த்து நாலாக கொடுத்துருவார். கோட்டா இப்போ ஆல்வேஸ் செவன். இதே மாதிரி பிராரப்தம் ஆல்வேஸ் செவன். சில பேருக்கு முன்னாடியே கொடுத்துருது மூணு, நாலு கொடுத்துருது. அப்புறம் சில பேருக்கு குழந்தை பருவத்திலேருந்து இளமை பருவம் வரைக்கும் ரெண்டு கொடுத்துருக்கோம், மீதியை அந்த அஞ்சை பின்னாடி கொடுக்கும். கொடுக்காமலாம் போகாது. நமக்கு என்னவோ அவனுக்கெல்லாம் கொடுத்துட்டாரு, அவன் நல்லா முன்னேறிட்டான், நான் இப்படி இருக்கிறேன். அப்புறம் அவன் பின்னாடி பார்த்தா நமக்கு நான் பார்த்தவன் இப்படி இப்படி இருந்தான், இன்னைக்கு இப்படி போயிட்டான், நான் இப்படி இருக்கிறேனே. அஞ்சு ஃபேக்ட்ரியில் நான் வேலை கொடுத்துட்டு இருந்தேன், இன்னைக்கு ஒரு ஃபேக்ட்ரி நான் வேலைக்காரனாக போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. Quota is seven. இந்த நம்பிக்கை வந்துடுச்சுன்னா பவரோகம் போயிடும், நிச்சயமாக பவரோகம் போயிடும். பயப்படவே வேண்டியதில்லை. நடப்பது நடந்தே தீரும், நடக்காதது என்ன செய்தால் நடக்காது. அப்படிப்பட்ட உறுதி இருந்ததுன்னா நம்ம எதுக்காக நம்ம இப்போ ஈஸ்வர பக்தின்னு எதுக்கு இருக்குது? ஈஸ்வரன் இந்த ரூல்ஸ் வச்சிருக்கிறாரு, அவர் கொடுத்துருவாரு. காலையில் மூணு கொடுத்தாலும் நாலு கொடுத்துருவாரு. அந்த குரங்கு தெரியலையே, அப்போ நமக்கும் தெரியல, நம்ம குரங்கு தானே. இறைவன் நாலு கொடுப்பாருன்னு அந்த மீதி குரங்குல அமைதியாக இருக்குது. இன்னொரு குரங்கு கூட மூணு தான் கொடுத்தாரு. நீ மட்டும் சும்மா இருக்கிற என்னவா, நம்ம சேர்ந்து கோஷம் போடுவோம் அப்படின்னு. ஈவினிங் நாலு கிடைச்சிரும். என்ன உறுதி இருக்குது? இப்படிலாம் சொல்ல முடியாது. நம்ம நம்ம போய் போராடிடணும் அப்படின்னு ஒரு குரங்கு சொல்லுது. அது போராடிக்கிட்டே இருக்கும். அப்புறம் நாலு கிடைக்குது. யாருக்கும் இல்லாமல் போகிறதில்லை. வகுத்தான் வகுத்த வகையல்லால் கோடி தொகுத்தாலும் துய்த்தல் அரிது அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார். வகுத்தான் வகுத்த வகை, இந்த இறைவன் உனக்கு இந்த வாழ்க்கையில் இவ்வளோதான் வகுத்து வச்சிருக்கிறான்னா அது மேலே நீ அதிகமாக நீ சம்பாரிச்சு கூட வச்சிருக்கலாம். கோடி தொகுத்தாலும் துய்த்தல் அரிது, ஒரு பைசா கூட உனக்கு பிரயோஜனம் இல்லை, அது அத்தனையும் வேஸ்ட். உனக்கு கோட்டா எவ்வளவோ அவ்வளோதான் உன்னால் அனுபவிக்க முடியும். வாய் இவ்வளோ தானே, பலாப்பழத்தை முழுசாக முழுங்க முடியுமா? சொல சொலையாக தான் சாப்பிடணும். உன்னால் ச பத்து சொலா பத்து பலாப்பழம் வாங்க முடியும்னா ஒரே சமயத்தில் போயிட முடியுமா? எல்லாரும் எவ்வளோ அளவோட தான் அவங்க பண்ண முடியும். Total is seven. Believe it. வேறு கேள்வி கேளுங்க.
So வணக்கம் சாமி. ஆஹ் காரணதேகம் அறியாமை நீங்கிடுச்சுன்னா காரணதேகம் இல்லாத போயிடுது இல்லைங்களா? அறியாமை நீங்கிடுச்சுன்னா அதுக்கப்புறம் பந்தப்படுவானா? வேற ஏதாவது பிறவி, அடுத்த அடுத்த பிறவிக்கு போவானா?
ஒரு பேச்சுக்கு தான் காரண தேகம்னு பேர் வைக்கிறோம். அப்படி ஒரு தேகம் நமக்கு ஒன்றும் இல்லை. மரம் விதையாக இருந்தால் அது காரணங்கிறோம். மரம் தான் விதையாக காரணத்தில் இருக்குது. அப்போ விதையில் முழு மரமும் இருக்கா இல்லையா? இருக்குது. ஆனால் வெளிப்படாமல் இருக்குது, அவ்வளோதான். இப்போ சூக்ஷ்ம சரீரம் ஒரு மரம்னா காரண சரீரம் அதனுடைய விதை. இப்போ பகலில் நம்ம முழிச்சிட்டு இருக்கும்போது சூக்ஷ்ம சரீரம் மரமாக வ முளைச்சி எல்லாமே இருக்குது. ராத்திரி தூங்கும்போது இந்த சூக்ஷ்ம சரீரம் சுருங்கி விதையாக இருக்குது. இப்போ சூ சரீரம்தான் காரணம். அது காரண நிலையில் இருக்கலாம், காரிய நிலையிலும் வரலாம். காரண அவஸ்தை, காரிய அவஸ்தை அப்படின்னு ரெண்டு அவஸ்தையில நம்ம இருக்கிறோம். இந்த காரண தேகம்ங்கிறமே அப்படி ஒரு தேகம் இல்லை. சூக்ஷ்ம சரீரத்தினுடைய தூங்கும்போது விதை ரூபத்தில் இருக்கிறது தான் அதில். அப்போது விதை ரூபத்தில் இருந்தாலோ அல்லது மரமாக இருந்தாலும் அறியாமை இருக்குது. காரண சரீரத்தில் தான் அறியாமை இருக்குது, இல்லை சூக்ஷ்ம சரீரத்தில் இருக்குது. எங்கே இருக்குது? புத்தியில் தான் இருக்குது. நான் சரீரம் நான் தேகம் என்ற அபிமானம் தான் அறியாமை. நான் ஆத்மாங்கிறது அறிவு. இவ்வளோ தானேங்க வித்தியாசம். நான் ஆத்மான்னு சொல்கிறதுக்கு பதிலாக நான் தேகம்னு சொல்கிறாங்க, இவ்வளவுதான். இப்போ அஞ்ஞானங்கிறதோ அவித்யாங்கிறதோ காரண சரீரம் எங்கே இருக்குதுங்க? உங்களுடைய டிக்ளரேஷனில் தான் இருக்குது. எப்படி நீங்கள் உங்களை டிக்ளேர் பண்ணுறீங்க? How do you address yourself? உங்களை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னா let me address myself அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஏகப்பட்ட அட்ரஸ் சொல்கிறார். நான் அங்கே வாழ்ந்தேன், இங்கே வாழ்ந்தேன் அப்படின்லாம் சொல்கிறார். அவருக்கு ஒரே அட்ரஸ் தான், ஆத்மான்னு சொல்லணும். இவ்வளோ தாங்க. அறியாமைங்கிறது ஒரு பெரிய ஒரு இருட்டு மாதிரியோ அது ஒரு பெரிய கல் மாதிரியோ அழிக்க முடியாத மாதிரியெல்லாம் ஒன்றுமே இல்லை. சின்ன உபதேசம், இதுதான் ஆத்மா அப்படின்னா என்ன அர்த்தம் சார்? நான் ஏற்கனவே எனக்கு வாசுதேவன் தேவதத்தன் பேர், இப்போ ஆத்மான்னு ஒன்று சேர்த்துக்கணுமா? இப்போ ஆத்மானந்தா அப்படின்னு பேர் கூப்பிட்டுக்குவா? அப்படி பேரெல்லாம் மாற்றி சொல்லலை. ஆத்மா தான் உன்னுடைய தன்மை. இப்போ என்னுடைய தன்மை என்ன? நீ அனாத்மாவின் தன்மையிலே இருக்கிற, அது அறியாமைனால. இதுதான் காரணம்.
சரி, இப்போ என்ன பண்ணுற? பேரை மாற்றிட்டோமா? இல்லை, தன்மையை மாற்றிட்டோம். பேரை மாற்றுறதுனால ஒரு யூஸும் இல்லை. இப்போ காரண சரீரம் அழியிறது எப்படின்னா, உபதேசத்தினால பேரை மாற்றிட்டாங்க இருக்காங்க. அது ஒன்றும் அதனால வந்து பிறவியெல்லாம் போயிடாது. விளங்கிக்கணும், தன்னை ஆத்மான்னு விளங்கிக்கணும். அப்போ தான் காரண சரீரம் அழியும். இல்லைன்னா தத்துவமசி புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிறது வந்து அதனால காரண சரீரம் அறியாது. மறுபடியும் அந்த காரண சரீரம் சரீர அபிமானம் வச்சுக்கோ, நான் இது இதுன்னு அட்ரஸ் டு the பாடி, எதுவுமே அட்ரஸ் டு ஆத்மா கிடையாது. ஆத்மா விலாசம் இல்லாமல் போயிடும். எல்லா விலாசமும் பாடிக்கும் மனசுக்கும் கொடுத்துருக்குறான். இப்போ தான் அந்த காரண சரீரம் அழியுது. காரண சரீரத்தை புத்தியில் அழிக்கிறது ரொம்ப சுலபம், மனசில் அழிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் அழிக்கலாம். மனசில் அழிக்கிறது கொஞ்சம் அனுபவம் வேணும், நிதித்தியாசனம் பண்ணணும், நிஷ்டையில் இருக்கணும், அதுக்குண்டான வாழ்க்கை முறையை நம்ம மாற்றிக்கணும், ஆத்மாவாக வாழ பழகணும். முன்ன வந்து அனாத்மாவாக வாழ பழகியிருக்கிறோம். அப்போ புது வாழ்க்கைக்கு நம்ம உணர்வை மாற்றணும் இல்லையா? அப்படி தான் எனக்கு அந்த மோட்சம் கிடைக்குது. ஒருவேளை அவருக்கு ஒரு வரி வயது அதிகமாயிடுச்சு, ஒரு தொண்ணூறு வயசு வந்துடுச்சு. இப்போ அவருடைய காரண சரீரத்தை உபதேசனம் அழிச்சிக்கிட்டார். அதாவது புத்தியில் அது நீங்கிடுச்சு, ஆனால் மனசில் நீங்கிடுச்சா? இன்னும் நீங்கல. அப்போ பிறக்க பாரா பிறக்க மாட்டாரான்னா கட்டாயம் பிறப்பார். ஆனால் புத்தி மனசு வேறு வேறு இல்லை, ஒரு பொருள் தான். நீங்குச்சுன்னா ரெண்டு இடத்துல நீங்கிருக்கணும். ஒரு இடத்துல நீங்கிறது இன்னொரு இடத்துல நீங்கிறேன்னா நீங்காத பகுதி மறுபடியும் பிறக்கும். அப்போ மனம் பிறக்கும். இப்படி நடக்குமா? நடந்துருக்குது. ஆனால் பயந்துட வேண்டாம். அடுத்த பிறவியில் அந்த மனமும் சரியாயிடும், மோட்சம் கட்டாயம் கிடைக்கும்.
குருஜி,
ம்
உலகத்தில் இருக்கிற தலைவர்களோட ஈகோனால போர்கள் எல்லாம் நடை நடக்குது. இப்போ ரஷ்யா உக்ரைன், நீங்கள் காசா இஸ்ரேல் போனல. ஆனால் இதில் பாதிக்கப்படுறது வந்து ரொம்ப அப்பாவிக, குழந்தைக, வயசானவங்க, பெண்கள், ஆண்கள், இவங்கெல்லாம் என்ன பாவம் பண்ணாங்க? அப்போ இவங்க பிரார்த்தம் தான் அதுக்கு காரணமாக? ஏன் அந்த துன்பத்தை அவங்க அனுபவிக்கிறாங்க? அந்த தலைவர்களுக்குள்ள ஈகோ எப்படி ஏற்படுது? இந்த நிகழ்வுகள் கொஞ்சம் விளக்குங்களேன்.
தலைவர்களுடைய ஈகோவை பற்றி தனியாக பேசுவோம். இவங்களால் பாதிக்கப்படுறவங்க பிராரப்தமா அப்படின்னு, அந்த நாட்டினுடைய பிராரப்தம்னு ஒன்று. பிராரப்தம் வந்து தனித்தனி மனிதனுக்கு ஒரு பிராரப்தம் இருக்குது. அது வியஷ்டி பிராரப்தங்கிறோம். அந்த வியஷ்டி பிராரப்தத்தினால ஒவ்வொருத்தரும் தூங்குறாங்க, முழிச்சுக்கிறாங்க, எல்லாம் செய்கிறாங்க. சமஷ்டி பிராரப்தம்னு ஒன்று இருக்குது. அப்போ ஒரு கூட்டமாகவே ஒரு பிராரப்தம் எடுத்துகிட்டு வராங்க. இப்போ நாம் வந்து ஒரு பிராரப்தம் எனக்குன்னு கொண்டு வரேன், அது மாதிரி இன்னொரு தேவதத்தனும் கொண்டு வந்திருக்கிறான். ஆனால் அவன் வந்து அவன் குடும்பத்தை பாதிக்கிறான் இல்லையா? இப்போ அவங்க பிராரப்தம் இவன் இருக்கிறான் இல்லை.
இப்போ நம்முடைய பிரார்த்தம் எனக்கு மட்டும் சொந்தம்னு சொல்ல முடியாது. ஒரு குழந்தை பிறந்துடுச்சுன்னா தாத்தா பாட்டிக்கும் அந்த பந்தம் இருக்குது, சித்தப்பா பெரியப்பாக்கு, பங்காளிகளுக்கு, அம்மா அப்பாவுக்கு, கூட பிறந்தவங்க, அண்ணன் தம்பி எல்லாருக்கும் இவனுடைய பிராரப்தம் கலந்துருக்குது. இப்போ பிராரப்தம் தனித்தனி கொட்டா புளியங்கொட்டையா இல்லை, அது சீதாப்பழம் மாதிரி எல்லாம் எல்லாம் ஒன்றா ஒட்டிக்கிட்டு இருக்குது. தனித்தனி பழம் தான். சீதாப்பழங்கிறது ஆயிரம் அல்லது நூறு பழம் சேர்ந்தது ஒரு பழம். நீங்கள் ஒரு பழம் வாங்கிட்டு வரீங்கல்ல, நாங்கள் பாட்டினில் வந்து நூறு பழம் சேர்ந்ததுன்போம். ஆரஞ்சு பழத்தில் பதினோரு பழம் சேர்ந்தது, ஒரு சொலையும் ஒரு பழம் எங்களுக்கு. அது இப்போ அது ஒவ்வொரு பழத்துக்கும் தனியே பிராரப்தம் இருக்குது. ஆனால் ஆரஞ்சுக்குன்னு ஒரு பிராரப்தம் இருக்கலாம் போயிடுமில்ல. அப்போ அந்த ஆரஞ்சு பழத்தினுடைய பிராரப்தம் தானே அதுக்குள்ளே இருக்க சொலைக்கும். இப்போ இந்த சொலைகள்லாம் ஒரே சமயத்தில் வாய்க்குள்ளே போயிடுது இல்லை ஆரஞ்சு முழுகுனா. அதே மாதிரி ஒரு சில நேரங்களில் நூறு பேர் ஒரே சமயம் சாகுறாங்க ஒரு ரயில் விபத்தில், பொலிட்டிக்கல் இந்த மாதிரி ஆன்ஸ்லாட்டு, மேன்ஸ்லாட்டு இப்படி நடக்கும்போது கூட்டம் கூட்டமாக மக்கள் சாகுறாங்க, கொரோனாவில் சாகுறாங்க. இதெல்லாம் சமஷ்டி பிராரப்தம் அதோடு சேர்ந்துருது. ஒரு ஆரஞ்சில் இருக்கிற அத்தனை சொலைக்கும் ஒரே பிராரப்தம் தான். இன்னொரு ஆரஞ்சில் இருக்குது, அதுக்கு இது சம்பந்தம் இல்லை. எப்படி புரிஞ்சுக்கிட்டோம்னா, நாங்கெல்லாம் ஒன்றா தான் போனால் ஒருத்தன் முழைச்சிக்கிட்டான். இப்போ அவன் இந்த ஆரஞ்சில் இருக்க வேறு ஆரஞ்சு சோலை, அந்த சோலையில் அவன் அவன் தப்பிச்சிட்டான். அது இப்படி புரிஞ்சுக்குங்க. நமக்கு எல்லாருக்கும் பிராரப்தம் ஒரு சமயத்தில் அடியும், எல்லா ஜீவர்களுக்கும் புழு பூச்சி, அதான் மகா பிரளயங்க. அந்த சமயத்தில் எல்லாரும் ஒரே அடியாக போயிடுவோம். அப்போ இந்த பாலிட்டிக்ஸ் சொல்கிறவங்க, அரசியல்வாதி அவங்களும் சேர்ந்து போயிடுவாங்க, பிரம்மாவும் போயிடுவார், அவர் பிராரப்தம் முடிஞ்சு போச்சு. அப்போ மறுபடியும் இன்னொரு சிருஷ்டி, இன்னொரு பிரம்மா ஆரம்பிப்பார். என்ன ஆரம்பிப்பார்? எங்கே விட்டதோ அங்கேருந்து ஆரம்பிப்பார். எல்லாரும் அப்போ மறுபடியும் சேர்ந்து பிறப்போம். ஏன்னா எல்லாருடைய பிராரப்தமும் சஞ்சீதத்தில் இருக்குல்ல. சரி, இப்போ பிராரப்தத்தை ஏன் இதை மாதிரி செய்கிறாங்க? சில சமயத்தில் தேவதத்தன் ஒரு பிராரப்தத்தை எடுத்து வந்துடுறான். அவனுக்கு வந்து தொண்ணூறு வயசு வரைக்கும் வாழ்வதற்கு வேண்டியது. ஆனால் அந்த சமயத்தில் பொலிட்டிக்கல் கயாஸ் நடந்தது. இவன் திடீர்னு தியாகி அப்படின்னு பேர் எடுக்கணும்னு சொல்லி தீ குளிச்சிட்டான். இருபது வயசுலேயே செத்துட்டான். அப்போ பிராரப்தம் அது எப்போ நீங்கள் சொன்னீங்க பிராரப்தம் எப்போ ஜெயிச்சிடும், ஜெயிக்கும். இவனே அழிச்சா கூட மறுபடியும் பிறந்துட்டு விட்ட இடத்துலேருந்து எடுப்பான். அவனுடைய இன்ப துன்பங்கள் மறுபடியும் இன்னொரு உடம்புல கொடுக்கப்படும். உடம்பை தான் மாற்றிக்க முடியும், ஆனால் அதில் பிராரப்தம் ஆக முடியாது. சில சமயத்தில் இந்த கோட்டா, இந்த டோட்டலி செவன் சொல்கிறோம் இல்லையா, இந்த பிராரப்தம் தொண்ணூறு வயசுன்னா சில பேர் மூணு உடம்புல அதை அனுபவிப்பாங்க.
ஒரே பிராரப்தம், ஒரே குடும்பத்தில் மூணு இடத்துல பிறப்பாங்க. சீக்கிரம் சீக்கிரம் செத்து போவாங்க. அந்த குடும்பத்தில் பாருங்கள், அடிக்கடி ஒரு சின்ன பையன் செத்து போயிடுறான் அப்படின்னு. இது என்ன சாபமோ அப்படின்னு. ஒரு சாபமும் இல்லை, அந்த சின்ன பையன் மூணு தடவை சின்ன பையனாக இருக்கணும், அப்படி ஒரு பிராரப்தம். வயசாகக்கூடாது. எவ்வளோ பெரிய புண்ணியம் பாருங்கள். எப்போ வாழ்ந்து இளைஞனாக இருந்து இறந்து போயிடுறது, மறுபடியும் இளைஞனாக இருக்குதுன்னா அதுதான் நமக்கு பெரிய வரம். கிழவனாயி நாலு பேர் திட்டு வாங்கிட்டு நம்ம சம்பாதிச்ச பொருளை இன்னொருத்த அனுபவிச்சு நமக்கே கொடுக்க மாட்டேங்கிறான், நம்ம பொருளை அனுபவிச்சுட்டு இருக்கிறான். அதை விட இளைஞனாகவே வாழ்ந்து இளைஞனாகவே இறந்து இளைஞனாகவே பிறக்கிறது ரொம்ப அழகாக தானே இருக்குது. இங்கேயாவது கொஞ்சம் குழந்தையிலேருந்து பிறக்க வேண்டியது. தேவலோகத்துக்கு போயிட்டோம்னா பிறக்க வேண்டியதே இல்லை. எந்த வயசில் போனோமோ அந்த வயசில் எப்படி இருக்கலாம். தொண்ணூறு வயசில் போயிட்டு தேவலோகத்தில் போனால் அப்பவும் வந்து இருபத்தஞ்சி வயசு இறங்கிடுவாங்க. தேவலோகத்தில் போகிறவங்க எல்லாமே இளைஞர்கள் தான். தொண்ணூறு வயசு பாட்டி தேவலோகத்தில் போனால் நாம் வந்து போட்டாவுக்கு நம்ம வந்து மரியாதை கொடுக்குறோம். ஆனால் அங்கே அந்தம்மா யுவதியாக தான் இருப்பாங்க. கனவுல அவங்க யங்காக தான் வருவாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, அப்படியே அழகாக ஜொலிச்சிட்டு வர்றதை நீங்கள் பார்ப்பீங்க. அதெல்லாம் வந்து உண்மையான அவங்க பித்திருக்கள் தான் வராங்க. அப்போ பிராரப்தத்தை வந்து நம்ம ஒரே மாதிரி புரிஞ்சிக்கூடாது. சில சமயத்தில் அது வந்து மூணாக ஸ்பிட் ஆகும். சில பேருக்கு ஒரே உடம்புல ரெண்டு பிராரப்தம் இருக்கும். அவங்க ஒரு ஒரு பக்கத்தில் இன்பம் அனுபவிச்சுட்டாங்க, ஒரு பக்கம் துன்பம் அனுபவிப்பாங்க. ஒரே மனசு. ஏன் இப்படி இருக்குன்னா அவங்க பிராரப்தம் ரெண்டு பிராரப்தம் எடுத்துட்டு வந்துடுறாங்க. இன்பமான நேரத்துலையும் துன்பமானதையும் அனுபவிப்பாங்க. இன்னொருத்தருக்கு ஒருத்தர் பார்த்தேன், ரெண்டு பிராரப்தம் இருந்தது. ஒரு பிராரப்தம் நார்மல் பர்சன், இன்னொரு பிராரப்தம் நோயாளி. அஞ்சு நாள் நல்லா இருப்பாங்க, ரெண்டு நாள் நோயாளியாக இருப்பாங்க. டாக்டர் வந்து தலையை பிச்சுக்கிறாங்க, எப்படி இந்த மாதிரி ஷூட்டப் ஆகுது, இந்த மாதிரி ப்ரெஷர் வருது, இந்த சுகர் இப்படி வருது, அப்புறம் நார்மல் ஆகிடுது, மாத்திரையே சாப்பிட்றாங்க. இன்னொருத்தருடைய பிராரப்தம் ராத்திரி முழுக்க முழிச்சிக்கிட்டு இருக்குது, பகலில் ஒன்று முழிச்சிட்டு இருக்குது. பகலில் இருக்கிறது ஒரு பிராரப்தம், நைட்டில் இருக்கிறது பிராரப்தம். இப்போ அவங்க சொல்கிறாங்க, எனக்கு தூக்கமே இல்லை சாமி, ராத்திரி முழுக்க நான் முழிச்சிக்கிட்டே இருக்கிறேன், ஆனால் தூங்குன மாதிரி தான் இருக்கிறேன் நான், எனக்கு எந்த விதமான டயர்டும் இல்லை. அப்போ ரெண்டு பிராரப்தத்தில் ஒருத்தன் தூங்குறான், அந்த சமயத்தில் ஒன்று முழிச்சிட்டு இருக்கிறான். அவன் பகலில் தூங்குறான், இன்னொருத்தன் முழிச்சிட்டு இருக்கிறான். இந்த உண்மைகளெல்லாம் நீங்கள் சாமியாக இருந்தால் தான் தெரியும். ஏன்னா என்கிட்ட அது மாதிரி கேஸ்கெல்லாம் வரேன். போய் பார்க்கும் பொழுது அப்புறம் அந்த ஒரு பிராரப்தத்தை நம்ம பகவான்கிட்ட கேட்டு, அதுக்குன்னு ஒரு நியதி இருக்கும் இல்லையா, கேட்டு வேறு ஒரு உடம்புல கொடுத்துருங்க, எதுக்கு இவங்க ஆத்ம வித்யாலயத்துக்கு வந்துட்டாங்க, ஆத்ம ஞானத்துக்கு வந்துட்டாங்க, ரெண்டு பிராரப்தம் போட்டு தொந்தரவு கொடுக்க வேண்டாம் அப்படின்னு கேட்டதுக்கப்புறம் இப்போ நல்லா தூங்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்னால் பலிக்குது போல் இருக்கு.
அப்படி பிரார்த்தம் புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஒரு பிராரப்தம் மூணு உடம்புலையும் இருக்கும், ஒரே உடம்புலையும் இருக்கும், ரெண்டு பர்சனாகவும் இருக்கும், ஸ்பிளிட் பர்சனாலிட்டியும் இருக்கலாம். இப்படியெல்லாம் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போது சமஷ்டி பிராரப்தம் புரிஞ்சுக்கிட்டீங்க. இன்னொரு கேள்வி, ஏன் இதை மாதிரி ஈகோ பிரச்சனை இருக்குதுன்னு? என்னமோ அரசியல்வாதிக்கு தான் ஈகோன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? குடும்பத்தில் எவ்வளோ அரசியல் நடக்குது தெரியுங்களா? குருகுலத்தை எவ்வளோ அரசியல் நடக்குது தெரியுமா? குரு குரு நம்ம குருபானந்தஜி சொன்னார், நீங்கள் இந்த குடும்ப தொல்லை கஷ்டப்பட்டு நீங்கள் குருகுலத்தை வந்திருக்கீங்கல்ல அப்படின்னு. நீங்கள் அதை விட பெரிய பாலிடிக்ஸ் தெரியுமா உனக்கு? நீங்கள் அங்கே பதினாறு பேரோட இருக்கீங்க, முப்பது பேர் இருக்கிறாங்க இங்கே, டபுள் மடங்கு அவ்வளோ பாலிடிக்ஸ் இருக்குது. எங்கெல்லாம் அகந்தை இருக்குதோ அது தன்னை எப்பொழுதும் மதிப்பிடும். அது பேர் தன்மானம்னு பேர். தன்னை பற்றிய மதிப்பீடுக்கு பேர் தன்மானம். மானம்னா மெஷர்மெண்ட். எப்போ நம்மளை மெஷர் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம் பாருங்கள், மெஷர் பண்ணிக்கிட்டே தான் இருப்போம். நம்மளை நம்ம மெஷர் பண்ணிக்கிட்டே இருக்கோம். நம்ம கரெக்டாக இருக்கிறோமா, நம்மளை பழைய மாதிரி அதே ரெஸ்பெக்ட் கொடுக்குறாங்களா? ஒவ்வொரு முறையும் ஒரு புது ஆள் சொன்னோன்னா hello how do you do, how are you அப்படின்னு கேட்கணும். புதுசாக பார்த்தா how do you two, அடிக்கடி பார்த்தோம்னா how are you, இப்படியெல்லாம் அமெரிக்கன் லாங்குவேஜில் இருக்குது. இப்போ கேட்கும்போது ஏன் கேட்குறாங்க? நம்ம இன்னும் நம்ம உறவை வந்து அதே மதிப்பில் வச்சுருக்கிறாங்களா? இந்த தடவை நான் போனேன், முன்ன மாதிரி இல்லை ட்ரீட்மெண்ட்டு, ஒரு மாதிரி நடந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ இவங்க போகும்போது போகும் இடம்லாம் தன்னுடைய அளவை எல்லாரும் எப்படி அளவு போடுறாங்கன்னு பார்க்குறாங்க. இவங்க நூறு சதவீதம் நம்மளை அளவு போட்டிருக்கிறாங்க, அவங்கெல்லாம் ஒரு எழுபது சதவீதம் போடுறாங்க. ரொம்ப வருத்தமாக இருக்குது. யாருமே நூறுக்கு நூறு கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க. ஆனால் நம்ம எங்கெல்லாம் நமக்கு நூறு சதவீதம் கொடுக்குறோம் அங்கே போய் ஒட்டிக்கிறோம். நம்ம மதிப்பு எங்கே வந்து பாதிப்பு இல்லையோ அந்த கூட்டத்தில் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறோம். எங்கேயாவது நம்ம மதிப்பு கம்மியாக போடுறாங்கன்னா நம்ம வெறுத்துடுறோம். அங்கே குடும்பத்துக்கே போகிறதில்ல, அந்த கூட்டத்துக்கு போகிறதில்ல, அந்த குருநாதர்கிட்ட கூட போகிறதில்ல. தனக்கு அந்த மதிப்பு இல்லை அப்படின்னு எப்பவுமே தன்னை ஒருத்தன் மதிப்பிட்டுக்கிட்டே இருக்கிறான். அவன் மதிப்பிடுறது யாரை மதிப்பிடுறான்னு தெரியுங்களா? தனக்கு சமமான மதிப்பு இருக்கிட்ட தான் வந்து அந்த போட்டியே நிலவு. இது வந்து நிகர்மை அப்படின்னு சொல்கிறோம். இந்த அகங்காரம் தன்னை அளவிட்டுக்கிட்டே இருக்கும். சம அளவில் இருக்கிற இடத்துல சந்தோஷமாக இருக்கும். குழந்தை இல்லாதவங்களெல்லாம் ஒரு அசோசியேஷன் வச்சுருக்கிறாங்க, கட்டி எழுவுறதுக்கு சமமாக இருக்கும் பாரு. ஒருத்தர் ஒருத்தருக்கு சமாதானம் பண்ணிக்கலாம். எப்படி சொத்தை பிரித்து கொடுக்கலாம், அண்ணன் பையனுக்கு கொடுக்கலாமா, எதுக்கு நமக்கு பிள்ளை இல்லை நமக்கு அண்ணன் பையனுக்கு கொடுக்கணும், நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பா அவன் பிள்ளைக்கா தத்து எடுத்துக்கலாம், அதையும் எடுக்க மாட்டேங்கிறேன். இப்போ அவங்களுக்குள்ள ஒரு சைக்காலஜி இருக்குது, ஒரு நிகர்மை போராட்டம். இப்போ மக்களோட அவங்களால இருக்க முடியல. இவங்களுடைய குழந்தை இல்லைங்கிற ஒரு கஷ்டத்தினால பொது இடத்துல தன் மதிப்பு கம்மின்னு நினைக்கிறாங்க.
அப்போ அவங்களுக்குள்ள மதிப்பு சமமாக இருக்கணும்னு தேடுறாங்கல்ல. அப்போ ஒரு ஃபேஸ்புக்கில் போயிட்டு இது மாதிரி ஒரு நம்மளாம் ஒரு கூட்டமாக வச்சுக்கணும், அவங்கெல்லாம் சந்திச்சுக்கிறாங்க. பாருங்கள், தன் மதிப்பு கெடக்கூடாதுன்னு எப்படி இருக்கிறாங்க. தன்னை எப்பவுமே கண்ணாடியில் செய்யப்பட்ட ஒரு ஒரு பாத்திரம் மாதிரியோ ஒரு விக்கிரகம் மாதிரியோ நான் நினச்சிக்கிறாங்க. அதை பத்திரமா கண்ணுக்கு தெரியாமல் தூக்கிட்டு போகிறாங்க. யாரும் இடிச்சிடக்கூடாது, யார் மதிப்பு கம்மியாக கொடுத்துடக்கூடாது. பிச்சைக்கார மத்தியிலையும் அகங்காரம் இருக்குது. அவன் தட்டில் அதிகம் போட்டான், என் தட்டில் அதிகம் போட்டுக்கிட்டு இருக்கான். உண்மையிலே அவனுக்கு கை நல்லா இருக்குது சார், எல்லாம் அவனுக்கு கை உடஞ்சி போச்சுன்னு போட்டுட்டு இருக்காங்க. அவன் ரகசியத்தை சொல்லிக் கொடுக்க மாட்டான், ஏன்னா பிஸ்னஸ் போயிடும் தான். இவங்க இவன் வேற ஒரு ஃப்ராடு பண்ணுறான். பிச்சைக்காரர்களுக்குள்ளேயே நிகர்மை போராட்டம் இருக்குது. டாக்ஸி ஓட்டுறவங்ககிட்ட நிகர்மை போராட்டம் இருக்குது. பிஸ்னஸ் பண்ணுறவங்ககிட்ட அவங்க லெவல் பிஸ்னஸ் கிட்ட இருக்குது. அவங்க என்ன பிஸ்னஸ் பண்ணுறா அதுக்குள்ளே தான். நூற்பாலை செய்கிறவங்க நூற்பாலை பிஸ்னஸுக்குள்ளே தான் நிகர்மை போராட்டம். ஹோட்டல் நடத்துகிறவங்ககிட்ட இவனுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போது அகங்காரம் தனக்கு நிகராக இன்னொன்று இருக்கக்கூடாதுன்னு நினைக்குது. அப்போ நீங்கள் சொன்னீங்களே எல்லாரும் கூட்டமாயிடுறான், அங்கே கூட பார்த்தோம்னா நான் லீட் பண்ணுவேன் அப்படின்னு அவங்களுக்குள்ள கொஞ்சம் ஒரு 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 டிகிரி அதிகப்படுத்திக்கிறது தான் ஒவ்வொருத்தரும் முயற்சி பண்ணுறாங்க. இந்த நிகர்மை போராட்டம் தன்னை அளவற்றவனாக மாற்றிக்கணுங்கிறது தான் ஒவ்வொருத்தருடைய அகங்காரத்தினுடைய நோக்கமாக இருக்குது. அளவு இருக்குது, இவ்வளவு தான் அப்படின்னு ஒரு அளவு வச்சுட்டு போகிறாங்க. அது குறைச்சிடுவாங்களோன்னு பயப்படுறாங்க. அளவு உயர்த்திக்கிறதுக்கு பார்க்குறாங்க. தன்னுடைய மதிப்பு அதிகமாகணும். நேற்றை விட இன்றைக்கி நல்லா ரெண்டு மாடி கட்டிட்டேன், இன்னொரு வீடு வாங்கிட்டேன், இப்போ எங்கிட்ட மூணு கார் இருக்குது, மூணு பையனுக்கும் நான் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன், அவங்களுக்கு அருமருமையான பேர குழந்தை இருக்குது. இதெல்லாம் கூட பெரிய பெரிய மதிப்பீடுகளாக நினைக்கிறாங்க. வாழ்க்கையில் விழுமியங்களாக நினைக்கிறாங்க. இந்த மதிப்பீடு அளவற்றதாக இருக்கணும்னு நினைக்கிறாங்க. உண்மையான ஞானிக்கு அவன் அளவற்றவன் தெரிஞ்சுக்கிட்டான். அப்புறம் அவனுக்கு என்ன மதிப்பு? இந்த உலகத்தில் அவனுக்கு யார் மதிப்பு தர முடியும்? அவன் ரெண்டற்றவனாக இருக்கிறானே, அவனுக்கு நிகர் அவன் தானே. நிகர்மைக்கு இன்னொன்று இல்லையே. இரண்டற்ற நிலையில் இருக்கும்போது இப்போ நிகரற்ற நிலையில் ஒப்பிலா நிலையில் இருக்கிறார். இந்த ஒப்பிலா நிலையில் அவன் இருக்கும்போது ஒப்புக்கும் ஐக்கியத்துக்கு கூட சம்பந்தம் இல்லாத ஒரு நிலை இருக்குது. அப்போ அந்த ஆனந்தம் எப்படி இருக்குன்னு நினச்சி பாருங்க. அது மட்டும் இல்லைன்னா பாலிட்டிக்ஸ் தான். பாலிட்டிக்ஸ் இல்லாதுன்னு சொல்லவே சொல்லாது. சினிமா துறையில் பாலிட்டிக்ஸ், எழுத்தாளர்கள்கிட்ட பாலிட்டிக்ஸ், அவங்கள சாகித்ய அகாடமிக்கு யார் ரெக்கமெண்ட் பண்ணுறது, நோபல் பரிசு வாரங்கிட்ட பாலிட்டிக்ஸ், விஞ்ஞானிகள்கிட்ட பாலிட்டிக்ஸ், பல்கலைக்கழகத்தில் ஆசிரியர்கள்கிட்ட பாலிட்டிக்ஸ், தொழிலாளர்கள்கிட்ட பாலிட்டிக்ஸ்.
பாலிட்டிக்ஸினுடைய அடித்தளம் இந்த மானம், தன்மானம், தன்னை பற்றி மதிப்பீடு.
ஜி, இது தேசத்துக்கு ஒரு கர்மா இருக்குன்னு சொன்னீங்களா, அது எப்படி?
ஆமாம், தேசத்துக்கும் ஒரு கர்மா இருக்குது. இந்திய தேசம்னு இருக்கிறதுனால, அது ஒரு கான்ஸ்டியூஷன் இருக்கிறதுனால, அது ஒரு பிராரப்தத்தில் நம்மளாம் லிங்க்டு. நம்மெல்லாம் ஒரு ஒரு குறிப்பிட்ட பிராரப்தத்தில் இருக்கலாம். பாருங்களேன், சொட்டு தண்ணி இல்லை ஒரு ஊர், சவுதி அரேபியா, எவ்வளோ செல்வமாக இருக்குது, தண்ணி கிடையாது. ஆனால் கோல்டில் வச்சுருக்கான் டேப். அந்த பக்கமாக தண்ணி வாங்கி ஊற்றிட்டு இந்த பக்கம் கோல்டு டேப்பில் பிடிக்கிறான். நம்ம ஒரு பிளாஸ்டிக் டேப்பில் வந்து தண்ணி பீச்சு அடிக்கிறது, துரெல்லாம் போயிருது. அது ஒரு பிராரப்தம் அவங்களுக்கு. பனியில் வாழறதுக்கு ஒரு பிராரப்தம் அவங்களுக்கு, வேறு வழியே கிடையாது. ஆறு மாதம் பனி. கனடாவில் அப்படி இருக்குது, ஸ்வீடனில் அப்படி இருக்குது. அங்கேயும் வந்து எதையோ சாப்பிட்டுக்கிட்டு தானே இருக்கிறாங்க ஜனங்க. அவங்க பிராரப்தம் அந்த நாட்டுக்குள்ளான தானே. இலங்கையினுடைய பிராரப்தம் நமக்கு தெரியாதா? அங்கே தமிழர்கள் பட்ட கஷ்டங்கள்லாம், அந்த தேசத்துடைய மக்களுக்கு துன்பங்கள்லாம் தேசத்தோட கனெக்டடாக தான் இருக்குது. தேச தலைவரும் பிராரப்தம் தான் வராங்க. நம்ம பிராரப்தம் நம்ம தமிழ்நாட்டுக்கு இதை மாதிரி தலைவர்கள்லாம் வந்துட்டு தான் இருக்கிறாங்க. இன்னும் புதுசாக உண்டாக்கிட்டு தான் இருக்கிறாங்க. நம்ம பிராரப்தம் என்ன பண்ணுறது? தப்பிக்கிற வழியை பார்ப்போம். இந்த ஞானம் தவிர வேறு வழியே கிடையாது.